மார்ச் ஒன்றாம் தேதி மாசி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் ஒம்போதரைலேருந்து பத்தரை, சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறு. கௌரி நல்ல நேரம் காலையில் பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை, சாயந்தரம் ஆறரைலேருந்து ஏழரை. ராகு காலம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, குளிகை ஏழரைலேருந்து ஒன்பது, யமகண்டம் மூணுலேருந்து நாலரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். கும்பம் லக்னம், இருப்பு ஜீரோ ரெண்டு நாழிகை ஜீரோ மூணு வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபத்தி எட்டு, கர்ணன் ஒன்றரைலேருந்து மூணு. திதி இன்னைக்கு அதிகாலை மூணு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் பஞ்சமி, அப்புறம் ஷஷ்டி. நட்சத்திரம் இன்னைக்கு காலையில் பத்து எட்டு வரைக்கும் சுவாதி, அப்புறம் விசாகம். நாம யோகம் இன்னைக்கு பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் துருவம், பின்பு வியாகாரம். கரணம் இன்னைக்கு அதிகாலையில் மூணு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் தைதுளம், அப்புறம் மாலை நாலு ஒன்று வரைக்கும் கரசை, அப்புறம் வனிசை. அமிர்தாதி யோகம் இன்னைக்கு காலையில் ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் அமிர்த யோகம், அப்புறமா சித்த யோகம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள். வாழ்க வளமுடன். மார்ச் ரெண்டாம் தேதி மாசி மாதம் பத்தொம்போதாம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் ஏழரைலேருந்து எட்டரை, சாயந்தரம் அஞ்சுலேருந்து ஆறு. கௌரி நல்ல நேரம் பத்தரைலேருந்து பதினொன்றரை, சாயந்தரம் ஒம்பதுலேருந்து பத்தரை. ராகு காலம் ஒம்போதுலேருந்து பத்தரை, குளிகை ஆறுலேருந்து ஏழரை, யமகண்டம் ஒன்றரைலேருந்து மூணு. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். கும்பம் லக்னம், இருப்பு ஜீரோ ஒன்று நாழிகை ஐம்பத்தி நாலு வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபத்தி எட்டு, கர்ணன் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை. திதி இன்னைக்கு அதிகாலை ரெண்டு நாலு இருபத்தி ரெண்டு வரைக்கும் சஷ்டி, அப்புறம் சப்தமி. நட்சத்திரம் காலையில் பதினொன்னே கால் பதினொன்று பதினாலு வரைக்கும் விசாகம், அப்புறம் அனுஷம். நாம யோகம் பிற்பகல் ரெண்டு பதினஞ்சு வரைக்கும் வியாகாதம், பின்பு ஹர்ஷணம். கரணம் அதிகாலையில் நாலு இருபத்தி ரெண்டு வரைக்கும் வனிசை, அப்புறம் மாலை நாலு இருபத்தி ஏழு வரைக்கும் பத்திரை, அப்புறம் பவம். அமிர்தாதி யோகம் இன்னைக்கு முழுவதுமே சித்த யோகம். ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள், பொறுமையோடு இருங்கள், நிதானத்தோடு பேசுங்கள். மார்ச் மாதம் மூணாம் தேதி மாசி மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, சாயந்தரம் மூன்றரைலேருந்து நாலரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்தரைலேருந்து பதினொன்றரை, சாயந்தரம் ஒன்றரைலேருந்து ரெண்டரை. ராகுகாலம் நாலரைலேருந்து ஆறு, குளிகை மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். கும்பம் லக்னம், இருப்பு ஜீரோ ஒன்று நாழிகை நாற்பத்தி நாலு வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபத்தி எட்டு, கரணன் பத்தரைலேருந்து பன்னெண்டு. திதி இன்னைக்கு அதிகாலை நாலு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சப்தமி, அப்புறம் அஷ்டமி. நட்சத்திரம் அதிகாலை காலை பதினொன்று ஐம்பது வரைக்கும் அனுஷம், அப்புறம் கேட்டை. நாம யோகம் இன்று பிற்பகல் ஒன்று எட்டு வரைக்கும் ஹர்ஷணம், பின்பு வஜ்ரம். கரணம் இன்னைக்கு அதிகாலை நாலு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் பவம், பின்பு மாலை நாலு இருபது வரைக்கும் பாலவம், பின்பு கௌளவம். அமிர்தாதி யோகம் இன்னைக்கு காலையில் ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் சித்த யோகம், அப்புறமா மரண யோகம். சந்திராஷ்டமம் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். ஆகவே எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக இருங்கள், பொறுமையோடு இருங்கள், யாரிடமும் கோபத்தோடு பேசாதீர்கள்.
மார்ச் மாதம் நாலாம் தேதி மாசி மாதம் இருபத்தொன்னாம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் ஆறரைலேருந்து ஏழரை, சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலையில் ஒம்பதரைலேருந்து பத்தரை, சாயந்தரம் ஏழரைலேருந்து எட்டரை. ராகு காலம் ஏழரைலேருந்து ஒன்பது, குளிகை ஒன்றரைலேருந்து மூணு, யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கும்பம் லக்னம், இருப்பு ஒன்று, நாழிகை முப்பத்தைந்து வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஏழு, கரணன் ஒம்பதுலேருந்து பத்தரை. திதி இன்னைக்கு அதிகாலை நாலு ஒன்பது வரைக்கும் அஷ்டமி, அப்புறம் நவமி. நட்சத்திரம் இன்னைக்கு காலையில் பதினொன்று ஐம்பத்தாறு வரைக்கும் கேட்டை, அப்புறம் மூலம். நாம யோகம் இன்னைக்கு காலையில் பதினொன்று முப்பத்தி எட்டு வரைக்கும் வஜ்ரம், அப்புறம் சித்தி. கரணம் இன்னைக்கு அதிகாலை நாலு ஒன்பது வரைக்கும் கௌடவம், அப்புறம் மாலை மூணு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் தைதுலம், பின்பு கரசை. அமிர்தாதி யோகம் இன்னைக்கு காலையில் ஆறு இருபத்தி ஆறு வரைக்கும் மரண யோகம், அப்புறம் காலையில் பதினொன்று ஐம்பத்தாறு வரைக்கும் சித்த யோகம், அப்புறமா அமிர்த யோகம். பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே எது எதிலும் எவரிடமும் கவனமாக இருப்பதே சிறப்பு. மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலையில் ஒன்றரைலேருந்து ரெண்டரை, சாயந்தரம் ஏழரைலேருந்து எட்டரை. ராகு காலம் மூணுலேருந்து நாலரை, குளிகை பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, யமகண்டம் ஒம்பதுலேருந்து பத்தரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கும்பம் லக்னம், இருப்பு ஜீரோ ஒன்று, நாழிகை இருபத்தைந்து வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஏழு, கரணன் ஏழரைலேருந்து ஒன்பது. திதி இன்னைக்கு அதிகாலை மூணு பதினெட்டு வரைக்கும் நவமி, அப்புறமா தசமி. நட்சத்திரம் காலையில் பதினொன்று நாற்பது வரைக்கும் மூலம், அப்புறமா பூராடம். நாம யோகம் காலையில் ஒம்பது நாற்பத்தி ஆறு வரைக்கும் சித்தி, பின்பு வியதிபாதம். கரணம் இன்னைக்கு அதிகாலையில் மூணு பதினெட்டு வரைக்கும் கரசை, அப்புறமா பிற்பகல் ரெண்டு முப்பத்தி ஒம்பது வரைக்கும் வனிசை, பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்னைக்கு காலையில் பதினொன்று நாற்பது வரைக்கும் அமிர்த யோகம், அப்புறமா சித்த யோகம். கிருத்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள் சந்திராஷ்டமம். அமைதியோடு செயல்படுங்கள்.